கச்சா எண்ணெயிலிருந்து பெட்ரோல், டீசல் மற்றும் கியாஸ் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று தெரியுமா? முதலில் நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட கச்சா எண்ணெயை சுமார் முன்னூற்று எழுபது டிகிரி செல்சியஸ் வரை சூடாக்குகிறார்கள். பின்னர் அதை பெரிய டவரில் போடப்படுகிறது. அங்கு அந்த சூட்டினால் கச்சா எண்ணெய் ஆவியாக மாறி மேலே போகிறது. தணிந்தவுடன் இலகுவான மூலக்கூறுகள் மேல் நிலை கொண்டது மற்றும் கடினமான மூலக்கூறுகள் கீழே அமைகின்றன. மிக உச்சியில் பெட்ரோலிய எரிவாயு கிடைக்கிறது. இதை எல்பிஜி சிலிண்டர்களில் நிரப்புகிறது. அதன் கீழ் கிடைக்கிறது பெட்ரோல், அதாவது ஜசோலின். அதற்கு கீழே நாப்தா உள்ளது. இது பிளாஸ்டிக் தயாரிக்க பயன்படுகிறது. பிறகு பாராபின், இது ஸ்கின் கேர் பொருட்கள் மற்றும் ராக்கெட் என்ஜின்களிலும் பயன்படுகிறது. கீழே டீசல், அதற்கு பிறகு தொழிற்சாலைகளிலும் கப்பல்களிலும் பயன்படும் ஃபியூயல் ஆயில் கிடைக்கிறது. அதற்கு கீழே லப்ரிகேட்டிங் ஆயில் கிடைக்கிறது. இதிலிருந்து என்ஜின் எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. கடைசியாக சாலைகளை உருவாக்க பயன்படும் பிடுமன் கிடைக்கிறது. இதை நாம் தார் என்று கூறுவோம். தினம் உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ள என்னை பின்தொடருங்கள்.